Hi guys, இன்றைக்கி வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி skin brightening face pack ready பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் அரிசி மாவு, கடலை மாவு, தயிர். அரிசி மாவில் நல்ல ஸ்கின் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஜாப்பனீஸ் கொரியன் கேர்ள்ஸ் பார்த்திங்கன்னா நல்ல பிரைட் அண்ட் க்ளோ யங்கான ஒரு ஃபேஸ் அவங்களுக்கு இருக்கும். இதுக்கு காரணம் அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் மெத்தடு, அதாவது அரிசி மாவு, அரிசி தண்ணி இதெல்லாம் அப்ளை பண்ணிட்டு வர்றது தான். அது மட்டும் இல்லாமல் இந்த அரிசி மாவில் நல்ல ஒரு டேன் ரிமூவலாகவும் இது இருக்குது. நல்ல அழுக்கு, முகத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளெல்லாம் நீக்கிறதுக்கு இது உதவுது. அது மட்டும் இல்லாமல் தயிர் அப்படிங்கிறது, தயிரும் வந்து அதில் நல்ல வந்து ஒரு ஈரப்பதம் ஃபேஸ்க்கு கொடுக்குறது, ஒரு க்ளோவும் கொடுக்குது. வாங்க இது எப்படி செய்யலாம் இந்த ஃபேஸ் பேக் அப்படின்ட்டு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ப எடுத்துக்கலாம். அடுத்து கடலை மாவு, கடலை மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவுனா ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, இந்த ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. அடுத்து தயிர். தயிரை ரொம்ப புளிச்ச மாதிரியான தயிரெல்லாம் எடுத்துக்காதீங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அல்லது மூணு டேபிள் ஸ்பூன் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பிரைட்டான ஒரு லுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து பார்லருக்கு போய் செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து வெயில் காலம் அப்படிங்கிறதுனால வெயிலில் வெளியில் போகும்போது உங்களுக்கு நிறைய வந்து அந்த கருமை நிறம் வந்து கை, கழுத்து இங்கெல்லாம் வந்து ஃபேஸ்லலாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கலாம். இதை வந்து எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த டேன் ரிமூவ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு க்ளோ கிடைக்கும், பிரைட் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ரெமெடி கண்டிப்பாக எல்லாருமே யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போது இதை நான் கையில் அப்ளை பண்ணி காட்டுறேன். நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்கள். கொஞ்சம் இதை தேய்ச்சாப்பில் மசாஜ் பண்ணி, ரொம்ப அழுத்தி இல்லை, ஒரு ஸ்மூத்தாக தேய்ச்ச மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஃபைனலாக அது வந்து நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள், எனக்கு நான் அதை வாஷ் பண்ணதுக்கப்புறம் நல்ல டிஃப்ரென்ஸ் கிடைக்கிது. அந்த டேன்லாம் நல்லா ரிமூவ் ஆகிருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.